அண்ணா, அண்ணா, அண்ணா. வாருங்கள் அண்ணியாரே.
இவர் இங்கேயா இருக்கிறார்?
ஆம்,
அரண்மனை முழுவதும் தேடினேனே.
அவர் இப்பொழுதெல்லாம் அரண்மனையில் இருப்பதில்லை. வெகு நேரமாக மர நிழலில் அமர்ந்து ஆழ்ந்த யோசனையில் இருக்கிறார்.
உணவு நேரத்தில் கூட அவரை காண முடிவதில்லையே. அவர் சாப்பிடாமல் இருப்பதால்.
நீங்களும் சாப்பிடுவதில்லையா?
எப்படி சாப்பிட பிடிக்கும்? அவரை வற்புறுத்தி சாப்பிட வைக்க அவர் என்ன குழந்தையா?
குழந்தையாக இருந்தாலே நிம்மதியாக இருந்திருக்கும். மனிதன் வளரும்போதே அவனோட வேதனை குணங்களும் சேர்ந்து வளர்கின்றன. அது பல பிரச்சனைகளுக்கும் வழிவகுக்கின்றன.
ஏன் இப்படி பேசுகிறீர்கள்?
அன்னை சீதைக்கு இழைக்கப்பட்ட கொடுமை என் நெஞ்சிலே வேல் பாய்ச்சியது போல் வெளியே சொல்ல முடியாத மன உளைச்சல். யாரை கேட்பது? யாரை நோவது? கொள்கை அளவில் அண்ணனின் முடிவு சரியானதாக இருக்கலாம். ஆனால் மனைவி என்ற முறையில் இல்லாவிட்டாலும் சாதாரண மனிதனுக்குள்ள மனிதாபிமானம் கூட இல்லையே. மனமும் அடியோடு வறண்டு போனதே. அதை தாங்கிக் கொள்ள முடியவில்லை. அண்ணனிடம் கேட்க துணிவில்லை.
வனவாசத்தில் கானகம் போய் அண்ணனை வற்புறுத்தி பாதுகை கேட்டீர்களே, கேட்டு வாங்கி வந்தீர்களா?
அது எனக்காக வேண்டிக் கொண்டது. எந்த நிலையிலும் அண்ணன் மறுக்க மாட்டார் என்றொரு நம்பிக்கை. அதனால்தான் அண்ணன் வனவாசம் இருக்கும் இடத்தில் மணிமுடி சூட்டி அண்ணன் ஆரண்யவாசி என்ற நிலையிலிருந்து அயோத்தி மன்னனாக அழைத்து வர அணிதேர் புரவி ஆட்பெரும் படையோடு மணிமுடியோடு குருதேவர் வசிஷ்டர் மற்றும் வணக்கத்துக்குரிய அமைச்சர்கள், ஆன்றோர்கள், அன்னையர்கள் மூவருடன் சென்றேன். அன்பினால் என் லட்சியத்தில் வென்றேன். ஆனால் இன்று
வேதனையை கேட்க வேண்டிய கேள்விகளை அண்ணனிடம் விளைவுகள் எது வந்தாலும் தயங்காமல் சொல்லலாமே, கேட்கலாமே.
மாண்டவி, அன்றைய அண்ணனின் மனநிலைக்கும் இன்று அண்ணனின் மனநிலையையும் பார்த்தால் எவ்வளவு வேறுபாடுகள். அன்று அன்பே நிறைந்த அண்ணனின் மனதில் இன்று கடமை என்ற கடுமை.
அண்ணன் என் சகோதரியை தியாகம் செய்தது எந்த வகையில் ஏற்றுக்கொள்ளக்கூடியது?
இதற்கு என்னால் பதில் சொல்ல முடியவில்லை.
நீங்கள் பக்குவம் அடைந்த தியாகி இல்லை, பயம் கொண்ட கோழை.
மாண்டவி, இஸ்வாகு குலத்தில் இதுவரைக்கும் கோழைகள் பிறந்ததே இல்லை. கொள்கை பிடிப்புள்ள மாவீரர்கள்தான் பிறந்திருக்கிறார்கள்.
உங்கள் கொள்கை அண்ணனுக்கு பணி செய்வது, அது மட்டும்தானே?
நீ என்னிடம் என்ன கேட்க விரும்புகிறாய் என்று எனக்கு புரிகிறது. இதை பற்றி விலாவாரியாக அண்ணனிடம் பேசினேன். அதற்கு அண்ணனே வியந்தார். அன்பான பரதனா இப்படி நெருப்பு கேள்விகளை கேட்கிறான் என்று ஆச்சரியப்பட்டார். இதிலிருந்து தெரிகிறது அவர் மனம் பட்டிருக்கும் பாடு. எவ்வளவு புண்பட்டிருக்கிறார் பார். அவருடைய பேச்சிலிருந்து இதை என்னால் உணர முடிந்தது. சீதையை தியாகம் செய்தார். ஊர்பழி மட்டுமல்ல, பெற்ற தாய்மார்களின் பழியையும் உற்றார் உறவினரின் பழியையும் அவர் சுமக்கிறார்.
அரண்மனையில் ஓர் உறவினர் போல் மதிக்கப்பட்ட அந்த முதிய வெள்ளையன் பேசிய வக்ர பேச்சிற்கு அண்ணன் அஞ்சிவிட்டார்.
இல்லை சத்ருகனா, அச்சத்துக்கும் அறியாமைக்கும் அப்பாற்பட்டவர் நம் அண்ணன். அண்ணி விரட்டப்பட்டதால் நாம் எல்லோரும் அழுகிறோம். ஆனால் அண்ணியை தன் உயிராக மதிக்கும் அவர் நிலை அழுகிறார், தனக்குள்ளே அழுகிறார், அழுது கொண்டிருக்கிறார். துயரத்தை வெளிப்படையாக சொல்ல முடியாவிட்டால் மனம் வெடித்துவிடும் என்பார்கள். இன்று அண்ணன் அந்த அபாய கட்டத்தில் இருக்கிறார். அவர் அளந்து பேசும் பேச்சிலிருந்தே அவர் உணர்வு வெளிப்படுகிறது.
அண்ணனை விட்டுக் கொடுக்க மாட்டீர்களே.
சத்தியத்தை விட்டுக் கொடுக்க மாட்டேன்.
நாங்கள் 4 பெண்களும் அயோத்திக்கு மருமகளாக வந்தது இப்படி கண்ணீர் வடிப்பதற்காகவா?
ஒரு ஞானி பெற்ற மகளா இப்படி பேசுகிறாய்?
ஞானி பெற்ற மகள் கல்லாக இருக்க வேண்டும் என்று யார் சொன்னார்கள்? அக்கா கேட்டதொன்றும் தவறில்லையே.
அண்ணன் செய்ததும் தவறல்ல.
சூழ் கொண்ட நிலையில் மாளிகை மகாராணியை மமதை பிடித்தவன் வக்ரமாக பேசியதை பெரிதாக மதித்து காட்டில் தனிமையாக விடப்படும் கடுமையான தண்டனையை கொடுத்தாரே, அண்ணி நாட்டுக்கு துரோகம் செய்தாரா? சமுதாயத்திற்கு துரோகம் செய்தாரா? இல்லை நம் குலத்துக்குத்தான் துரோகம் செய்தாரா?
இதை நானும் அண்ணனிடம் கேட்டேன்.
பதில் சொல்லியிருக்க மாட்டாரே, சொல்ல முடியாது அவரால்.
அவசரப்படுகிறாய் சத்ருகனா. அண்ணன் வெள்ளையன் பேச்சை மட்டும் கேட்டு கருத்தில் கொண்டு செயல்படவில்லை. அமைச்சர் சுமந்திரர் அண்ணனிடம் இதை பற்றி சொன்ன அன்று அமைச்சர் சுமந்திரருடன் மாறுவேடத்தில் நகர் சோதனை போயிருக்கிறார். அப்போது பலதரப்பட்ட மக்கள் திண்ணைகளிலும் தெருவோரங்களிலும் கூடி நின்று தங்களுக்குள் பேசிக் கொண்டிருப்பதை கேட்ட அண்ணன் துடித்து போனார். எல்லாம் மக்களுக்காகத்தான், மக்களுக்காகத்தான் மன்னர் என்ற இஸ்வாகு குல இறையாண்மைப்படி தன் வாழ்க்கையை அமைத்துக் கொண்ட அண்ணன் தன் மக்கள் தன் மனைவி பற்றி இப்படி ஒரு தரக்கேடான விமர்சனத்தில் ஈடுபடுகிறார்கள் என்று மனம் நொந்து போனார். அதிர்ச்சி தரும் செய்தி ஒன்று சொன்னார்.
என்ன சொன்னார்?
பரதா, நான் ஆட்சி பொறுப்பை உன்னிடம் ஒப்படைத்துவிட்டு கானகம் போய்விடுகிறேன் என்றார். என் அயோத்தியில் போலி மனிதர்கள் இருப்பதை பொறுத்து கொள்ள முடியவில்லை என்றார். நான் மறுத்தேன். மறுக்காதே என்று என் கையை பற்றி கெஞ்சினார், மன்றாடினார். காலில் விழாத குறை. நான் ஆடிப்போனேன். அண்ணனை எப்படி தேற்றுவதென்று நான் கலங்கினேன். அவர் வேதனையை மாற்ற ஆட்சியை லட்சுமணனிடம் ஒப்படையுங்கள் என்றேன். லட்சுமணன் ஏற்க மாட்டான். சத்ருகனம் செல்லத்தம்பி, ஆட்சியை சுமக்கும் அளவுக்கு அவன் பக்குவப்படவில்லை. நீதான் சரியானவன். மேலும் மக்கள் தப்பாக நினைக்க மாட்டார்கள். தந்தை தந்த ஆட்சியை நீ எனக்கு தந்தாய். உலகத்திலேயே இது மாதிரி தனக்கு வந்த ஆட்சியை திருப்பிக் கொடுத்ததாக வரலாறே இல்லை. என்னை ஆட்சியை விட்டு போக அனுமதிதா என்று கேட்டார்.
அவரை பற்றி தப்பாக நினைத்து விட்டோம். அதை தவறென்று உணர்கிறோம்.
ஆமாம், சரி வாருங்கள், உணவருந்த செல்லலாம்.
ராஜமாதா, தாங்கள் மதியம் சாப்பிடவில்லை. மாலை நேரம் நெருங்கிக் கொண்டிருக்கிறது. உணவு அருந்துங்கள் மாதா.
எனக்கு எதுவும் தேவையில்லை, கொண்டு செல்.
தாங்கள் வயிற்றை காய போட்டால் தாங்கள் உடம்பு என்ன ஆவது?
அதை பற்றி நீ ஒன்றும் கவலைப்பட தேவையில்லை. என் உடம்பை நான் பார்த்துக் கொள்கிறேன். எனக்கு உணவு வேண்டாம், எடுத்து வர வேண்டாம் என்று ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன் அல்லவா? மறுபடியும் கொண்டு வந்து உணவு சாப்பிடுங்கள், உணவு சாப்பிடுங்கள் என்று சொல்லுகிறாய். எடுத்து செல்.
சிறிதாவது.
மரகதவள்ளி அம்மை, ஆணையிடுகிறேன், இனிமே எனக்கு உணவு கொண்டு வர வேண்டாம். எடுத்து செல், எடுத்து செல். உணவு சாப்பிடுவதாம் உணவு. என் ராமனை பார்க்காமல் எனக்கு எதற்கு உணவு? ஏற்கனவே என் மனம் நொந்து போயிருக்கிறது. என் மகனை காணாமல் இனிமே என் உடம்பு கெட்டு போனால் என்ன, இருந்தால் என்ன? எனக்கு என் ராமன் ஒருவன் இருந்தால் போதும். நாராயணா, நான் எப்பொழுது என் ராமனை காண்பேன்? ராமா.
ஊர்மிளா, உன்னுடைய மௌனம் நீ கோபமாக இருக்கிறாய் என்பதை காட்டுகிறது. நான் உன் மீது கை வைத்த போது நீ விலக்காதது கணவன் மனைவி உறவை என்றுமே பிரிக்க முடியாது என்பதை உணர்த்துகிறது. ஆ,
கணவன் மனைவி உறவு உங்களுக்கு மட்டும்தானா?
எல்லோருக்கும் தான்.
அந்த எல்லோரிலும் உங்கள் அண்ணன் மட்டும் இல்லையே. நீதி, நியாயம், தர்மம் எல்லோருக்கும் ஒன்றுதானே?
அதை நான் சொல்லிதான் நீ தெரிந்து கொள்ள வேண்டுமா?
நீங்கள் யார் என்பது எனக்கு இப்பொழுதுதானே தெரிகிறது.
என்ன தெரிந்து கொண்டாய்?
உங்களை பற்றி நான் தெரிந்து கொண்டது என்ன என்று மற்றவர்களிடம் சொல்ல நான் விரும்பவில்லை.
மற்றவர்களிடம்தானே, நான் உன் உற்றவன் தானே.
இல்லை,
ஊர்மிளை,
எனக்கும் கோபம் வரும். நானும் மன்னன் மகள்தான். ஆனால் ஞானியின் மகள். உங்கள் தந்தையைப் போல் சலன மனம் கொண்டவர் மகள் அல்ல.
ஊர்மிளை, என்னை பற்றி எது வேண்டுமானாலும் பேசு. ஆனால் என் தந்தையை பற்றியோ அண்ணனை பற்றியோ இனியும் பேசினால் என் கோபம் தெரியுமல்லவா?
பேசுவேன். தெரியுமே, துள்ளி குதிப்பீர்கள். அண்ணா உங்களை ஒரு பார்வை பார்த்தால் அடங்கி விடுவீர்கள்.
மதிக்கப்பட வேண்டிய தெய்வத்திடம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பது எனக்கு தெரியும். அதனால்தான் அண்ணனின் பார்வைக்கு அடங்கிப் போகிறேன்.
மதிக்கப்பட வேண்டிய தெய்வத்திற்கு எப்படி தன்னை அர்ப்பணம் செய்ய வேண்டும் என்பது உங்களை விட எனக்கு நன்றாகவே தெரியும். தெரிந்ததால்தான் கல்யாணமான கொஞ்ச காலத்திலேயே 14 வருடம் உங்களை பிரிந்திருக்க உறுதியுடன் உறுதி கொண்டு உங்கள் அண்ணனுடன் உங்களை வனத்திற்கு அனுப்பி வைத்தேன். நீங்கள் உங்கள் அண்ணனிற்கு தொண்டு செய்ய, ஆனால் நீங்கள் தொண்டர் இல்லை, அடிமை.
நிறுத்து!
ஏன் நிறுத்த வேண்டும்? எடுத்துச் சொன்னால் எரிச்சல் வருகிறதோ? கோபத்தில் குதிக்கிறீர்களோ? உருப்படியாக உங்கள் கோபத்தை ஏதாவது செயலில் காட்டியிருக்கிறீர்களா? உங்கள் அண்ணனுக்கு முடிசூட்டு விழா என்றார் உங்கள் தந்தை. அந்த புற புயலை தாங்க சக்தி இல்லாத உங்கள் தசரத மன்னன் வனவாசம் போ என்று உங்கள் அண்ணனுக்கு உத்தரவிட்டார். அதை அவர் தன் வாயால் சொல்லாமல் தன்னை ஆட்டி படைக்கும் அருமை மனைவி மகாராணி கைகேயின் திருவிளையாடலால் பிரகடனப்படுத்தச் சொன்னார். அப்படி அந்த புறத்தில் பெட்டிப்பாம்பாக முடங்கி கிடந்தவரின் பிள்ளைதானே நீங்கள்?
அளவுக்கு மீறுகிறாய்.
ஏன் மீறக்கூடாது? மாவீரனுக்கு மாலையிட்டேன் என்று நினைத்து பெருமைப்பட்ட எனக்கு அந்த மாவீரன் பேச்சிலே சூரன், ஆனால் செயலிலே கோழை என்று தெரியும் போது கோபம் வராதா?
இந்த லட்சுமணனின் கோபம் புயலினும் வேகமானது, பூகம்பத்தை விட பயங்கரமானது. என் அண்ணனுக்கும் இந்த அண்ட சராசரங்களுக்கும் தெரிந்திருக்கும் போது உனக்கு மட்டும் தெரியாமல் இருக்குமா? புரியாமல் இருக்குமா? தெரிந்தே பேசுகிறாய் என்றால் இருமாப்பா அறியாமையா?
இருமாப்பு. உணர்ச்சி வசப்பட மாட்டேன். உங்கள் அண்ணனுடன் உங்களை அனுப்பிவிட்டேன். கணவனை வனவாசத்திற்கு அனுப்பிவிட்டாயே. இளமை உணர்வுகளை, இரவின் தனிமையை உன்னால் தாங்கிக் கொள்ள முடியுமா என்று என் சகோதரிகள் கேட்டார்கள். ஒரு நாள் அல்ல, ஒரு மாதம் அல்ல, 14 வருடங்கள்.
168 மாதங்கள், 5040 இரவுகள் என்று கணக்கே சொன்னார்கள். நீங்களே நினைத்து பாருங்கள். வனத்திலே உங்கள் அண்ணனுடன் சீதை, இங்கே அரண்மனையிலோ பரதனுடன் மாண்டவி, சத்ருக்கனனுடன் ஸ்ருதகீர்த்தி. இல்லறம் நடத்தி கொண்டிருக்கும் நிலையில் நான் மட்டும் தனி மரம், துணையில்லாத இரவு. என் சகோதரிகள் என் உறுதியில் நான் தோற்று விடுவேன் என்று என்னை அச்சப்படுத்தினார்கள். நான் தளரவில்லை, உறுதியாக இருந்தேன். கைகேயி ராணியின் விபரீத ஆசையால் அயோத்தியின் மகாராணியர் மூவரும் முக்காடிட்டு மூலையிலே இருக்க வேண்டியதாயிற்று. காலத்தால் அவர்களுக்கு நடந்த கொடுமையில், தனிமையில், விதி என்ற நிலையில் தாங்கிக் கொள்ளலாம். ஆனால் நான் வாழ்வதற்காக உங்கள் அயோத்திக்கு வந்தேன். இல்லறம் அனுபவிக்க உங்கள் அந்தப்புறம் வந்தவள். என்னை நானே ஒரு உன்னத லட்சியத்திற்காக, உயர்ந்த பணிக்காக உங்களை 14 வருடங்கள் பிரிய உறுதி எடுத்துக்கொண்டேனே, அது என் மீது எனக்குள்ள நம்பிக்கை, என் தந்தையின் ஞான பார்வை தந்த துணிவு, அதுதான் என் இருமாப்பு.
இல்லை, அறியாமை.
எப்படி?
அண்ணியைப் போல் நீயும் பிடிவாதம் பிடித்து என்னுடன் வந்திருக்கலாமே.
நீங்கள் போனது வனவாசமா, வசந்த கால பயணமா?
ஊர்மிளை,
நீங்கள் சொல்கிறபடி நானும் உங்களுடன் வந்திருந்தால் உங்கள் அருகில் இருக்க விடுவீர்கள். அப்படி வந்த என் சகோதரிக்கு நான் தொண்டு செய்கிறேன் என்றால் என் சகோதரி சீதை ஏற்பாளா? என் மீது தூசியும் பட தாங்காத அன்பு சகோதரி அவளுக்கு பணிவிடை செய்ய விடுவாளா? உங்களுக்கு ஒன்று தெரியுமா?
சொல்லாமல் எப்படி தெரியும்? உன் தந்தையைப் போல் நான் என்ன ஞானியா? ஊர்மிளை,
என்னை சிரிக்க விடுங்கள். சிரித்தால்தான் என் மனதில் இருக்கும் சுமை சற்று தணியும். ஏன் புறப்பட்டு விட்டீர்கள்?
புறப்படாமல் ஒன்று கோபமாக பேசுகிறாய், இல்லை என்றால் பைத்தியம் போல் சிரிக்கிறாய்.
உங்கள் அறியாமையை நினைத்து சிரித்தேன். ஞானி என்றால் தன்னை, தன் உணர்வுகளை ஜெயித்தவன் என்று அர்த்தம். ஞான திருஷ்டி உள்ளவன் அல்ல ஞானி.
அதை முதலில் தெரிந்து கொள்ளுங்கள்.
வணக்கத்திற்குரிய என் அண்ணன் யார் என்று நீ புரிந்து கொள்.
வரலாறு வியக்கும் என் சகோதரி சீதை யார் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள்.
என் அண்ணி சீதையை பற்றி உன்னை விட நான் அதிகம் அறிந்து கொண்டிருக்கிறேன்.
என்ன அறிந்து கொண்டிருக்கிறீர்கள்? சுருக்கமாக சில வார்த்தைகளில் சொல்லுங்கள்.
புனிதத்தின் சின்னம், பொறுமையின் வடிவம், தியாகத்தின் சிகரம்.
அது என் அக்காளின் வெளிச் செயல்பாட்டினை வைத்துச் சொல்லும் விமர்சனம். ஆனால் என் அக்காள் யார், அவர் சக்தி என்ன என்பது உங்களை விட எனக்குத்தான் அதிகமாக தெரியும்.
அப்படியா? சரி, பெண்மையின் திலகம், இதையும் அந்த விமர்சனத்தில் சேர்த்துக்கொள்.
அப்படி அலட்சியப்படுத்தி விடாதீர்கள். என் சகோதரி சீதையை என் தந்தையின் நிபந்தனைப்படி சிவதனுசை வளைக்கும் வீரன் யாருமில்லை. வந்த மன்னர்கள் எல்லாம் அந்த வில்லை தொட்டு தூக்க முடியாமல் துவண்டு கீழே விழுந்தார்கள். ஒரு மன்னனா, பல மாவீர மன்னர்கள். 10 தலை ராவணன் கூட வந்தான். வந்த வழியே போய்விட்டான்.
அப்படிப்பட்ட மகா சக்தி படைத்த தெய்வீக வில்லை என் அண்ணன் தானே ஒடித்தார்.
ஆம், வளைத்தார், ஒடித்தார், என் சகோதரியின் கையை பிடித்தார். அதெல்லாம் உலகம் அறிந்த நிகழ்ச்சி. ஆனால் அரண்மனைக்குள் நடந்த ஒரு நிகழ்ச்சி உங்களுக்கு தெரியுமா?
அன்று அரண்மனைக்குள் நடந்தது எனக்கு எப்படி தெரியும்?
சிவதனுசுவை எடுத்து வளைப்பவனுக்குத்தான் என் மகள் சீதையை மணம் செய்து கொடுப்பேன் என்று என் தந்தை ஒரு நிபந்தனை விதிக்க காரணமாக அமைந்ததே அந்த அதிசய நிகழ்ச்சிதான்.
என்ன நிகழ்ச்சி?
நானும் சீதையும் பூஞ்சோலையில் பந்து விளையாடிக் கொண்டிருந்தோம். நான் வேகமாக வீசிய பந்து பூஞ்சோலையிலிருந்து அரண்மனைக்குள் விழுந்து உருண்டு உருண்டு என் தந்தையார் தினமும் பூஜை செய்யும் சிவதனுசுவை வைத்திருக்கும் அந்த பெட்டிக்கடியில் போய் விழுந்துவிட்டது. சீதை பந்தை எடுக்க ஓடினாள். நானும் அவள் பின்னாலேயே ஓடினேன். பந்து பெட்டியின் அடியில் கிடந்தது. நான் சோர்வுடன் உட்கார்ந்து விட்டேன். என் தந்தை தியானத்தில் இருந்தார். பக்கத்தில் அமைச்சர் சதானந்தர் நின்று கொண்டிருந்தார். சீதை அமைச்சர் சதானந்தரிடம் பந்தை எடுத்துக் கொடுக்கச் சொன்னாள். அமைச்சர் சதானந்தர் சிரித்தார். சிரித்துவிட்டு, அந்த பெட்டியை என்னாலேயோ உன் தந்தையாலேயோ நகர்த்த முடியாது. 100 பேர் வந்து அந்த பெட்டியை நகர்த்தினால்தான் பந்தை எடுக்க முடியும் என்று சொன்னார். சரி, ஆட்களை கூப்பிடுங்கள், அரண்மனையில் ஆட்களுக்கா பஞ்சம் என்றாள். ஆட்கள் வந்தால் உன் தந்தையின் தியானம் கலைந்துவிடும் என்றார். அக்கா சீதைக்கு பொறுமை இல்லை. உடனே வில் வைத்திருக்கும் பெட்டி அருகில் போய் தன் இடது கையால் பெட்டியை நகர்த்தி பந்தை எடுத்துக்கொண்டு விளையாட சென்று விட்டாள். ஏன் அதிர்ச்சி அடைந்து விட்டீர்கள்?
யாரை வணங்குகிறீர்கள்?
என் அண்ணியை.
அப்படிப்பட்ட மகா சக்தியை உங்கள் அண்ணா தர்மத்தின் பேரால் செய்யும் சோதனைகளை எல்லாம் தாங்கிக் கொள்கிற அந்த சீதைக்காக இங்கே யாரும் பரிந்து பேசியதுண்டா?
தன்னால் ஆளப்படும் மக்களின் சந்தேகங்களை போக்குவதை தன் கடமையாக நினைத்துக் கொண்ட மன்னன் என் அண்ணன்.
தன்னை நம்பி வந்த மனைவியை எப்படி வேண்டுமானாலும் சத்திய சோதனை என்ற பெயரில் கொடுமைப்படுத்தலாமா?
கொடுமையா?
ஆம். இலங்கையில் அக்கினி பரீட்சை, அயோத்தியில் காட்டில் விட்டு வர கட்டளை. அணில் செய்த சேவைக்கு பாராட்டாக அந்த அணில் இனமே இன்றும் அடையாளம் சுமக்கிறது. அது போதும் உங்கள் அண்ணாவின் கருணை குணத்தை காட்ட. போர்க்களத்தில் தேர் இழந்து, கொடிமரம் சாய்ந்து, ஆயுதங்களும் அஸ்திரங்களும் தீர்ந்து, சுற்றி துணையாக நின்ற சுற்றமும் சேனைகளும் அடியோடு அழிந்து தன்னன் தனியாக நின்ற ராவணனை கூட இன்று போய் நாளை வா என்று அனுப்பிய தயாபரன் ராமன் என் அக்காவை இப்படி தூக்கி எறியலாமா?
நான் அண்ணனை கேட்டேனே.
என்ன கேட்டீர்கள்? என்ன பயன்? அக்கா இன்று திக்கற்றவளாக விரட்டப்பட்டு விட்டாளே, அந்த சந்தர்ப்ப செயலை வெற்றிகரமாக முடித்து வந்த மாவீரன் தானே நீங்கள்?
நான் என்ன சொல்லியும் அண்ணன் கேட்கவில்லை. உன்னால் முடியுமா, இல்லை நான் வேறு ஏற்பாடு செய்து கொள்ளட்டுமா என்றார். நானும் உடனே செய்து முடித்து விட்டேன்.
அழுங்கள், அழுங்கள். ஆனால் நீங்கள் செய்த பாவம் 1000 முறை நீங்கள் கங்கையில் குளித்தாலும் அந்த பாவம் போகாது.
வெள்ளையம்மா, எங்க போற?
இத பாருங்க, இனிமே உங்களுக்கு எனக்கும் எந்த ஒட்டு உறவும் கிடையாது.
வெள்ளையம்மா, உன் கோபம் எனக்கு புரியுது. நான் எதுவும் அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுத்துடல. என் மேல தப்பு இருந்ததுன்னா நீயே உன் கையால என்ன 4 அறை அரைஞ்சிரு.
உங்களை அடிச்சுட்டா அரண்மனையிலிருந்து வெளியில அனுப்புனாரே சீதாதேவிய, எங்க ராமையா அவர் மறுபடியும் கூப்பிட்டுக்குவாரா? நீங்க ஏன் தலை குனிறீங்க? உலகத்துக்கு முன்னாடி தலை நிமிர்ந்து நிக்க வேண்டிய எங்க ராமராசாவை இப்படி அநியாயமா எல்லாருமா சேர்ந்து அவர் தலை குனிய வச்சுட்டீங்களே.
இத பாருமா, ஆத்திரத்திலையும் கோவத்திலையும் நான் பேசின பேச்சு என் ராமராசாவை இப்படி ஒரு கொடுமையான முடிவு எடுக்க வைக்கணும்னு நான் எதிர்பார்க்கலாமா?
உங்க வாய் கொழுப்பு அரண்மனையை அசிங்கப்படுத்துறதுக்கு எந்த அளவுக்கு காரணமாயிடுச்சுன்னு பாத்தீங்களா?